டெல்லி பாபு சார் அவர்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஒரு உதவி இயக்குனருக்கு ஒரு முதல் பட வாய்ப்புங்கிறது மிகப்பெரிய கனவு. அதுவும் தொடர்ந்து அவருடைய கம்பெனியில் புதுமுக இயக்குனர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அதை வெற்றி படமாக உருவாக்கியிருக்காரு. ஸோ சினிமாவில் வந்து அவர் பண்ண எல்லா படங்களுமே வந்து வியாபார ரீதியாக மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு முழுக்க முழுக்க அவர் சினிமா மிகப்பெரிய அளவுக்கு நேசித்தது தான். முழுக்க முழுக்க சினிமா மேலே அவர் எந்த அளவுக்கு லவ் வச்சுருந்தாருங்கிறது அவர் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே தெரியும். அவர் தன்னுடைய மரணத்தை அவருக்கு தெரிஞ்சிருச்சு, இன்னொரு 10 நாளில் நம்ம மரணம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட அவர் சினிமாவில் என்னென்னலாம் பண்ணணும் இந்த ப்ரொடக்ஷனில் அப்படிங்கிற அந்த ஃபியூச்சர் பிளான் முதல் கொண்டு தேவ் டீம் துரை டீம் சொல்லிட்டு தான் அவர் இறந்திருக்காரு. அந்தளவுக்கு சினிமா மேலே ஒரு காதல். நிச்சயமாக அவருடைய ஆசை, அவர் கேட்டு ஒரு கதை, அந்த கதை நிச்சயமாக வெற்றி பெறும். எப்படி வந்து ஒரு இயக்குநர்கள் ஒரு பெரிய கனவோ, அதே மாதிரி ஒரு தயாரிப்பாளருடைய அவர் இந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பார் திரையரங்கில், பட் அது நடக்கலை. கண்டிப்பாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். தமிழ் இண்டஸ்ட்ரியும் சரி, பத்திரிகை நண்பர்களும் சரி, அவர் எடுத்த நல்ல திரைப்படங்களுக்காக நிச்சயமாக இந்த படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய இந்த நேரத்தில் வேண்டிக்கிறேன். கிஷோர் இந்த படத்தை முதல் டைரக்டர். இந்த இயக்குனருடைய அந்த டெய்லருடைய லாஸ்ட் ஷாட் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் லோ ஆங்கிளில் வச்சுட்டு அந்த ஸ்கை காமிக்கிற அந்த ஷாட்டு, அதில் மிடில் கிளாஸ்ன்னு போடக்கூடிய அந்த திறன் கண்டிப்பாக அவர் ஒரு நல்ல இயக்குனர் அப்படிங்கிற அந்த ஒரு ஷாட்டில் தெரியுது. நிச்சயமாக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கேன். கண்டிப்பாக டெல்லி பாபு சாருடைய பட்டறையிலேருந்து இன்னொரு நல்ல இயக்குனர் மாதவன். நான் வந்து நீ அடையாளமே தெரியல மாதவன். ரஜீவன் சாரோட நிறையா படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். மாதவன் ஆர்ட் டைரக்ட் பண்ணியிருக்காரு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கேமராமேன் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. எடிட்டர். நான் மகான்லேருந்து துரை, அப்போ இருந்து துரையை பார்க்குறேன். ஸோ நானும் துரையும் ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். துரை வந்து ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி டெல்லி பாபு சாருக்கு. ஸோ இந்த துரை ஒரு இந்த படத்தை வந்து ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவருடைய கனவு, டெல்லி பாபு மேலே ரொம்ப அன்பு வச்சிருந்த ஒரு மனிதர். அவரும் இவர் மேலே நிறைய அன்பு வச்சிருந்தார். நிச்சயம் துறையுடைய இந்த உழைப்புக்கு நிறைய உயரம் போவீங்க துரை. கண்டிப்பாக உங்களுடைய அந்த விசுவாசம் உங்களுக்கு நிறைய வெற்றிகளை தரும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். தேவ் அவர் கதாநாயகனாக உருவாக போகிறாரு. அந்த மேடையிலும் நான் வந்து வாழ்த்துவேன். ஸோ இன்றைய விழா நாயகன், ஆடியோ லான்ச்சுனா தான் அவர், ட்ரெய்லர் லான்ச்சுனா நீங்கள் தான். ஸோ இசையமைப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முதல் படமா brother? Love you, love you. முதல் படம் இசையமைப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முனிஷ்காந்த், நான் ராஜபாட்டை ஷூட் ஆரம்பித்த டயத்தில் அவர் அப்போ தான் வந்து முண்டாசிப்பட்டி திரைப்படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. வள்ளுவர் கோட்டம் ஒரு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு இருந்தார். அப்போ தான் பார்த்தேன், முனிஷ்காந்த் ஆச்சு இங்கே உட்காந்துருக்காரு. அப்புறம் அவர்கிட்ட பேசினேன். நிச்சயமாக வந்து ரொம்ப அடிமட்டத்திலிருந்து ஒரு ஜிம்பாயாக இருந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து அவருடைய உழைப்பு, அவருடைய நம்பிக்கை அவரை இந்த இடத்துக்கு ஒரு கதையின் நாயகனாக கொண்டு வந்திருக்கு. நிச்சயமாக ஒரு கதையின் நாயகன் மட்டும்தான். நாங்கள் காமெடினா நிறைய படங்கள் பார்க்கணும், நாங்களும் பயன்படுத்துவோம். ஆமாம், மற்ற இயக்குநர்களும் பயன்படுத்தணும். ஸோ முனிஷ்காந்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு எனக்கு வந்து சினிமாவில் ஒரு 2-3 பேர் தான். அப்படி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு திரு கனியோட பேசிகிட்டு இருக்கும் போதெல்லாம் விஜய். ஸோ விஜய் வந்து நிச்சயமாக வந்து அஞ்சாதேவா இருக்கட்டும், சென்னை 28ஆக இருக்கட்டும், நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணை பார்த்த மாதிரியான ஒரு உணர்வு. இந்த திரைப்படத்தில் ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கதாபாத்திரத்தை அவங்க தேர்ந்தெடுத்து பண்ணது வந்து நிச்சயமாக அவங்களுடைய தைரியம். இந்த திரைப்படம் அவங்களுக்கு ஒரு பெர்ஃபார்மராக பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். யாராவது விட்டனா எடிட்டர் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். முக்கியமாக இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுற ராசி சிதம்பரம் சார், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் இருக்கும்போது பண்ணுறதை விட அவர் இல்லாத போது டெல்லி பாபு சாருக்காக இந்த படத்தை நீங்கள் வாங்கி பண்ணுறீங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டெல்லி பாபு சாருடைய குடும்பத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
நான் வந்து டெல்லி சாரை பற்றி மட்டும் பேசிடுறேன். படக்குழுக்கள் கிஷோர் வந்து ரொம்ப நாளாக தெரியும். நான் போகையில் ஆஃபீஸில் எப்போவுமே இருப்பார். வாழ்த்துக்கள் கிஷோர். ட்ரெய்லர் வந்து சூப்பராக இருக்குது. அண்ணா உங்கள் நம்பர் என்கிட்டயே இருக்குது, நானும் கால் பண்ணுறேன். சாரோட ஃபேமிலி வந்திருக்காங்க. ஒரே ஒரு சின்ன இது, ஒரு தடவை நான் ஊருக்கு போயிருந்தேன். அப்போ வந்து நான் ஒரு 2 நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன் சார், நான் ஒரு 2 நாள் கழித்து வரேன்னு சொன்னப்போ டெல்லி சார் ஃபோன் பண்ணாங்க. அப்போது ஏதோ சின்ன சண்டை. அந்த சமயத்தில் வந்து சார் என்ன சொன்னாங்கன்னா, 2000ன்னு நினைக்கிறேன், 2000ல் ஒரிஷாவில் வந்து சார் வந்து அந்த பேனல் ஒர்க்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அங்கே ஒரு கம்பெனியில். ஒரிஷாவில் வந்துட்டு ஏதோ ஒரு ரூரலில் ரொம்ப தூரமாக ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு மழைக்காலத்தில் செல்ஃபோன் இல்ஃபோன் எல்லாம் எதுவுமே இல்லாத ஒரு நேரத்தில் அங்கே ஃபுல் தண்ணியில் மாட்டிக்கிறாங்க.
அப்போ வந்து ஒரு 27 கிலோமீட்டர் வந்து அந்த பயங்கரமான மலையில் ஒரு இரவில் வந்து நடந்தே வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி அந்த ஊருக்கு போனதே இல்லை, ஃபஸ்ட் டைம் போயிருக்காங்க. அப்படி வந்தவர் வந்து 2010 ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் அவரோட உழைப்பு. அப்போ அவரோட சம்பளம் வந்து 6000 ரூபாயின்னு சொன்னார். ஒரு டவுன் the line ஒரு 10 வருஷத்தில் அவர் வந்து உரிமைன்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. 3.5 கோடி ரூபாயின்னு நினைக்கிறேன். சக்தி ஐயா ரொம்ப நன்றி, அவரை இந்த இண்டஸ்ட்ரி கூட்டிகிட்டு வந்து எங்களை மாதிரி ஆட்களை எல்லாம் படமாக்கின படம் டைரக்டர் ஆகிறதுக்காக உதவுனதுக்கு.
படம் பார்த்துட்டேன். படம் பார்த்துட்டு பேசும்போது இன்னும் உறுதியாக பேச முடியும். வெறும் வாழ்த்தா இல்லாமல் இந்த படம் ஒரு நிச்சயமான வெற்றி படங்கிறத வந்து சொல்ல முடியும். ராமதாஸ் அண்ணா வந்து நேரில் பழகும் போதும் சரி, எங்களுக்கெல்லாம் நாளை இயக்குனரில் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தவர். எங்கள் டீமுக்கே வந்து ராமதாஸ் அண்ணா கொடுத்த சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப பெருசு. அவருடைய இந்த படத்தில் வரக்கூடிய ஒரு தீமே என்னென்னா, அது ராமதாசனோட கேரக்டர் தான். அது நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு அவருடைய கேரக்டர் போலவே அமைஞ்ச இந்த படம் வந்து பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ராமதாசனுடைய வளர்ச்சிங்கிறது அவர் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. நிறைய சினிமாவில் நிறைய காலங்கள் அவர் வந்து செலவு பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் இன்னைக்கு அவர் வந்து ஒரு கதை நாயகனாக, ஏன்னா ஹீரோன்னு சொன்னால் அவர் வந்து கோச்சுக்கிறாரு, ஹீரோன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போதெல்லாம் வாயை பொத்திடுறாரு. ஸோ ஒரு கதையின் நாயகனாக அவர் வந்து இந்த படத்தில் மிக சிறப்பாக நடிச்சிருக்காரு. இந்த படக்குழு எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. குறிப்பாக முதல் படமாக டைரக்டர் கிஷோர் வந்து ரொம்ப அற்புதமாக எழுதி இந்த படத்தை இயக்கியிருக்காரு. படம் ரொம்ப விறுவிறுப்பாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. மிடில் கிளாஸ் அப்படின்னதும் ஏதோ கஷ்டத்தை பற்றி காட்டுற ஒரு படம் கிடையாது இது. உங்களை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப விறுவிறுப்பாக கொண்டு போகிற ஒரு நல்ல ஒரு அழகான படம். எப்படி இவருடைய பார்ட்னர் காளி அவர் வந்து மெட்ராஸ் மேட்னின்னு ஒரு படம் கொடுத்தாரோ, அதுக்கு இன்னொரு பக்கத்தில் இன்னொரு கண்ணு மாதிரி அவரும் இந்த படத்தை கொடுத்துருக்காரு. அதை போலவே இதுவும் ஒரு நிச்சயமான வெற்றி படம். உங்க எல்லாரும் இந்த படம் ரொம்ப அருமையாக திருப்திப்படுத்தும் நான் உறுதியாக சொல்கிறேன். படக்குழு அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
சார், ஒரே ஒரு கேள்வி. உங்களுக்கு இந்த படம் பார்த்தோன்னே எந்த விஷயம் வந்து உங்களை கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சதுன்றத படமாவே இருக்கும். ஸோ மொமெண்டா.
இல்லை, இந்த படம் வந்து இயல்பாக ஒரு மனித நேயத்தை வலியுறுத்துது. ஸோ அது படம் எடுக்கிற கதை சொல்கிறவங்க தாண்டி கடைசி என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம மனசில் தங்கும். அப்படி இந்த படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது நம்ம மனசில் தங்கக்கூடிய அந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா எல்லாருக்கும் தேவையானதாக இருக்குது.